நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஐடியா கொடுக்க நான் இருக்கேன். முதல்ல நீ விஷயத்த சொல்லு.
உனக்கு தெரியும், நான் ஒரு வேலையும் செஞ்சதில்ல. ராணி மாதிரி இருந்தேன். இப்ப என்னோட நிலைமைய பார்த்தா வேலைக்காரி மாதிரி இருக்கேன்.
Priya, கொஞ்சம் பொறுத்துக்கமா, எனக்கு உன் கஷ்டம் புரியுது. ம், ஏன் ஏன் அமைதியா இருக்க? பேசுமா.
போன் என்கிட்ட இருக்கு, அவ எப்படி பேசுவா?
ஐயோ,
வீட்டு வேலை எல்லாத்தையும் நீ இவளுக்கு கத்து கொடுத்திருந்தா இப்ப இவ கஷ்டப்படாம வேலை செஞ்சிருப்பா.
நானும் அதைத்தான் சொன்னேன். எல்லா வேலையும் கத்துக்கிட்டு புருஷன் வீட்டுல என் கௌரவத்தை காப்பாத்துன்னு சொன்னேன். நீங்க Priya கிட்ட போனை கொடுங்க, நான் புத்திமதி சொல்றேன் அவளுக்கு.
நீ புத்தி எதுவும் சொல்ல வேண்டாம். இருக்கிற புத்திய கெடுக்காம இருந்தா அதுவே போதும்.
ஹலோ ஹலோ, ஆமா, இவகிட்ட போன் பேசி எனக்கு என்ன ஆக போகுது? தேவையில்லாம எதுக்கு?
என்னங்க அத்தை?
இங்க நடக்கிற விஷயத்த யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்றது?
அப்படி இல்ல அத்தை, அம்மா தான்.
ஏய், காரணம் எதுவும் சொல்லாத, எனக்கு எல்லாம் தெரியும். நிறைய வேலை இருக்கு, போ.
அத்தை, என் ஃபோன்.
போன் முக்கியம் இல்ல, வேலை தான் முக்கியம். போ.
ஐயோ கடவுளே, நான் இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? என் கன்னத்துல இருக்கிற கரிய பார்த்துட்டு அவரே கர்ச்சிஃப கொடுத்து துடைக்க சொன்னாரு. இப்படி அவர் செய்யறத பார்த்தா கண்டிப்பா அவருக்கு என் மேல இருக்கிற கோபம் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அவருக்கு கோபம் குறைஞ்சி சந்தோஷமா இருந்தாருன்னா எனக்கு அதுவே போதும்.
கடவுளே, அவரையும் சந்தோஷமா வச்சுக்க, என்னையும் இதே மாதிரி சந்தோஷமா வச்சுக்க.
Seetha,
அத்தை.
என்ன இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க போல?
ஆமா அத்தை, சமைக்கும் போது எனக்கே தெரியாம கறிய பூசிக்கிட்டேன். அத அவரு தொடக்கிறதுக்கு கர்ச்சீஃப் கொடுத்தாரு.
ஆமா Seetha, ராமுக்கு உன் மேல கோவம் மட்டும் குறையல, அன்பும் கூடியிருக்கு.
அத்தை.
ஆமாம்மா, நீ ராம் மேல எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கேன்னு அந்த கடவுளுக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பா ராம் மனசுல நீ இருக்க. உன்னையும் ராமையும் கூடிய சீக்கிரம் கடவுள் சேர்த்து வச்சிருவாரு. அதுக்கு நீ ஒண்ணு செய்யணும், கேப்பியா?
கேக்குறேன் அத்தை.
இந்த வீட்டை விட்டு நீ போகவே கூடாது. அப்பதான் ராம் மனசுல நிரந்தரமா இடம் பிடிக்க முடியும். சரியா?
சரிங்க அத்தை.
சரி, நீ போய் ரெஸ்ட் எடு.
ம். ஐயோ, ச்சே, மறந்தே போயிட்டேன். கிச்சன்ல எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போறேன் அத்தை.
ஏய் நில்லு, இங்க வா. கிச்சன்ல எந்த வேலை இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்க.
ஐயோ வேண்டாம், அத்தை பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க.
உன்னை பாத்துக்க வேண்டிய பொறுப்பு என்னோடது. சித்ரா கேட்டா நான் பேசிக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடு.
ம்.
கடவுளே, சீதாவுக்கு இந்த சந்தோஷம் எப்பவுமே நிலைச்சிருக்கணும்.
ஏய்,
ம். என்ன
ஒன்றும் இல்லை.
படு.
ம்.
இன்னைக்கு பொய்யா நினைச்ச விஷயம் என்னைக்காவது ஒரு நாள் உண்மையா நடக்காதா? நடக்கும். அந்த நம்பிக்கையில தான் நான் இங்க இருக்கேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஐயோ, யார் அது டொய் டொய்னு பெல் அடிச்சுக்கிட்டு? கதவு தட்ட வேண்டியது தானே? கரண்ட் சார்ஜ் எவ்வளவு ஆகும்?
இங்கே பானுமதி யாருங்க?
நான் தான்.
உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு.
எனக்கா? யார் அனுப்பியிருக்கா?
Chithra Devi மேடம் அனுப்பிச்சிருக்காங்க.
Chithra Devi அனுப்பியிருக்கானா? இண்டக்ஷன் ஸ்டவ்வா இருக்குமோ? இண்டக்ஷன் ஸ்டவ் தானே?
என்னன்னு தெரியல, இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க.
அப்ப கூட
வீட்டில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா?
ஆமா. ஏன் கேக்குற?
நீங்கள் தனியாக இருந்தால் இந்த பார்சலை உங்ககிட்ட கொடுக்க வேணாம்னு Chithra Devi மேடம் சொல்லியிருக்காங்க. யாராவது ஒருத்தர் முன்னாடி வச்சு தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. வீட்டில் கல்பனா மேடம் இல்லையா?
இல்ல.
சரி, நான் அப்புறமா கொடுக்குறேங்க.
இல்ல, நான் சும்மா சொன்னேன்டா. குட குடுறா.
இல்லை, வீட்டில் வேற யாராவது இருந்தால் தான் நான் கொடுப்பேன்.
அப்படியா? சரி, நான் வர சொல்றேன். இவளை நான் எப்படி கூப்பிடுறது? கல்லு மண்ணுன்னு எப்படிலாம் ஐஸ் வைக்க வேண்டியதா இருக்கு. கல்லு கல்லு, ஐயோ கொஞ்சம் சீக்கிரம் வாமா. சனியம் பிடிச்சவ என்ன பண்றாளோ.
என்னாச்சு?
வாமா, உன்னை தேடி யாரோ வந்திருக்காங்க.
யாரு?
இவன் தான்.
மேடம், நீங்கள் தான் கல்பனா மேடமா?
ஆமா.
ம்
Chithra Devi மேடம் நீங்கள் இருக்கும்போது தான் இவங்க கிட்ட கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
ஐயோ குடு குடு. சரி, நீ கிளம்பு போ. அவன் பார்வையும் அவனும். ச்சே! ஏய், இது எனக்காக உங்க அம்மா கொடுத்து அனுப்புனது சரியா? தல என்னடி பாக்குற?
என்னது இது? அம்மா என்ன கொடுத்து விட்டுருப்பாங்க?
அப்பாடா, எவ்வளவு பாரமா இருக்கு. கண்டிப்பா இது இண்டக்ஷன் ஸ்டவ்வா தான் இருக்கும்.
அப்படியெல்லாம் ஒன்னும் இருக்காது. எங்க அம்மா எனக்காக ஏதோ அனுப்பியிருக்காங்க, நான் பாக்குறேன்.
ஏய் தல, இந்த பார்சல் கொண்டு வந்தவன் என்ன சொன்னா? பானுமதி பேருக்கு தான் வந்திருக்குன்னு சொன்னால, நீ ஏன் பக்கத்துல வர? தள்ளி போ. அட தள்ளி போமா. கண்டிப்பா இது இண்டக்ஷன் ஸ்டவ்வா தான் இருக்கும். இதுக்கும் பார்சல் பிரிச்சு பாத்துருவோம். எப்படி எப்படி பேக் பண்ணிருக்காங்க.
ஐயோ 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 அத்தை, இதுதான் உங்க ஊர்ல இண்டக்ஷன் ஸ்டவ்வா? அத்தை, இதுக்கு பேரு மண்ணெண்ணெய் ஸ்டவ். அதான் இப்படி பம்ப் பண்ணி அடிப்பாங்களே. ஐயோ என்ன அத்தை?
ஏய் ஏய் ஏய், போதும்டி, ரொம்ப சிரிக்காத, வாய் அப்படி சுளுக்கிடும். அப்புறம் மண்ணெண்ணெய் வேற மாதிரி யூஸ் பண்ண வேண்டியதா இருக்கும்.
ஐயோ அத்தை, காமெடி எல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, அதெல்லாம் அந்த காலம். அது சரி, எங்க அம்மா உங்களுக்கு ஏதோ லவ் லெட்டர் அனுப்பியிருக்காங்க போல இருக்கு, படிக்கலாமா? வெயிட் பண்ணுங்க, நான் படிக்கிறேன். ஆஹா, அன்புள்ள பானுமதிக்கு. வாவ், ஓப்பனிங் செம்ம ரொமான்டிக்கா இருக்குல்ல?
அன்புள்ள பானுமதி.
ஐயோ கோபப்படாதீங்க, நான் மேல படிச்சிடுறேன். உன் வீட்ல கேஸ் காலி ஆயிடுச்சு, அதனால சமையல் செய்ய முடியலன்னு எலக்ட்ரிக் ஸ்டவ் வாங்கி கொடுக்க சொன்னேன். நானும் எலக்ட்ரிக் ஸ்டவ் வாங்கி கொடுக்கலான்னு தான் நினைச்சேன்.
ஓ,
ஆனா நீ இருக்கிற ஏரியால கரண்ட் அடிக்கடி கட் ஆகுதுன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் இந்த மண்ணெண்ணெய் ஸ்டவ்வை அனுப்பியிருக்க. கூட 2 லிட்டர் மண்ணெண்ணையும் அனுப்பியிருக்கேன். இதோ இந்த ஸ்டவ்வால எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறேன். இப்படிக்கு Chithra Devi. அத்த, நீங்க யார வேணாலும் ஏமாத்தலாம், ஆனா எங்க அம்மா சித்ரா தேவிய மட்டும் ஏமாத்த முடியாது. அதனால இந்த மாதிரி வேலையெல்லாம் எங்க அம்மா கிட்ட வச்சுக்காதீங்க.
கல்பனா, அதிகமா சந்தோஷப்படாத. இதனால எனக்கு எந்த வருத்தமும் இல்ல. ஏன்னா இதுல சமையல் செய்ய போறது நான் இல்ல, நீதான். இதுல உங்க அம்மா என் மேல எவ்வளவு கோவமா இருக்காங்கங்கறத விட உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்கன்னு தெரியுதுல்ல? எப்படியோ வீட்டுக்கு எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டவ் கிடைச்சது. எனக்கு அது லாபம் தானே. என்ன கண்ணு, ரொம்ப சந்தோஷப்படு, படிச்சு படிச்சு சந்தோஷப்படு.
இந்த Chithra Devi தொல்லை தாங்க முடியல. 24 மணி நேரமும் வேலை வச்சுக்கிட்டே இருக்கா. இதுல இருந்து எப்படியாவது தப்பிக்க முயற்சி பண்ணணும். என்ன பண்ணலாம்?
Priya, நானே உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த Chithra Devi என்ன பண்ணான்னு உனக்கு தெரியுமா?
அம்மா, இங்க ஏன் கதையே பெரிய கதையா இருக்கு. காலையில இருந்து வேலை செஞ்சு செஞ்சு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அம்மா, இதுல இருந்து தப்பிக்க ஏதாவது ஒரு ஐடியா கொடுமா.
Priya, அந்த வசுந்தரா பாட்டி இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி கஷ்டங்களை எல்லாம் பொறுத்துக்கோ. ஒருவேளை அந்த பெட்டிய வசுந்தரா பாட்டி உங்ககிட்ட கொடுத்தாங்கன்னா அந்த சித்ரா தேவியால ஒன்னும் பண்ண முடியாது. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, கேளு. நான் கல்பனா நிலைமைய சொல்லி அன்னைக்கு இண்டக்ஷன் ஸ்டவ் கேட்டேன்ல, அதுக்கு அவ என்ன கொடுத்து அனுப்பியிருக்கா தெரியுமா?
ஆ, என்னம்மா கொடுத்து அமிச்சாங்க?
மண்ணெண்ண ஸ்டவ்வை கொடுத்து அனுப்பியிருக்கா.
என்ன மண்ணெண்ண ஸ்டவ்வா?
அத பார்த்துட்டு அந்த கல்பனா எவ்வளவு கேவலமா சிரிக்கிறா தெரியுமா?
ஓ, அப்படியா?
இத பாருமா, அதுக்காகெல்லாம் நான் தலைமையில கை வச்சுட்டு உட்கார மாட்டேன். இனிமே அந்த சித்ரா தேவிக்கு பதிலடி எப்படி கொடுக்க போறேன்னு பாரு.
அம்மா, நீ என்னம்மா பண்ண போற?
சொல்றேன். நான் கொடுத்த அந்த சோப்பு உன்கிட்ட தானே இருக்கு?
ஐயோ
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் கொடுத்த அந்த சோப்பு உன்கிட்ட தானே இருக்கு?
ஐயோ,
என்ன Priya, நான் சொல்றது கேக்குதா? நான் கொடுத்த அந்த சோப்பு உன்கிட்ட தானே இருக்கு?
ஆமா, என்கிட்ட தாம்மா இருக்கு. என் ரூம்ல தான் வச்சிருக்கேன்.
நாளைக்கு காலையில அத கொண்டு வா. டூப்ளிகேட் கீ பண்ணி நான் கொடுக்கறேன்.
நாளைக்கே வா.
ஏன் இப்படி பயப்படுற?
ஒன்னும் இல்லம்மா. இல்ல, என்னை இப்ப பாத்துக்கிறது Chithra Devi. நான் வீட்டை விட்டு வரணும்னா அவகிட்ட பெர்மிஷன் கேட்கணும்.
இத பாரு, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. நாளைக்கு நீ மார்க்கெட்டுக்கு வர, கூட அந்த சோப்பையும் கொண்டு வர, சரியா?
ஆ சரிம்மா, வரேன்.
ஆ,
ஆனா மார்க்கெட் பக்கம் வேணாம், பியூட்டி பார்லருக்கு வந்துரு.
பியூட்டி பார்லருக்கா? எந்த பியூட்டி பார்லருக்கு? நீ வழக்கமா போவியே நட்சத்திரா பியூட்டி பார்லருக்கா? ஆ சரி, நானும் ஃபேஷியல்லாம் பண்ணணும். வந்துடுறேன் வந்துடுறேன். என்ன? ஆ
சரிம்மா, நான் நாளை காலையில 10 மணிக்கெல்லாம் அங்க வந்துருவேன். நீயும் வந்துருமா.
சரி.
ஆ பாய்மா.
டார்ச்சரா பண்ற? டூப்ளிகேட் சாவியை ரெடி பண்ணிட்டு நான் யாருன்னு காட்டுறேன்.
கடவுளே, அம்மாவுக்கு அந்த சோப்பு விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா என்ன சும்மா விட மாட்டாங்க. அம்மா பியூட்டி பார்லருக்கு வந்த உடனே எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணணும். கடவுளே, அம்மாவுக்கு என் மேல கோவம் வராம நீதான்பா காப்பாத்தணும். அப்பாடா, யாரும் இல்ல, கிளம்பிடலாம்.
Priya, எங்க கிளம்பிட்ட?
எங்கேயும் இல்ல அத்தை.
கையில என்ன? எங்கேயும் போலன்னு சொல்ற, ஆனா கையில ஹேண்ட்பேக்கோட இருக்க. ம்,
அத்தை.
என்ன அத்தை, எங்க போறேன்னு கேக்குறேன்ல?
Priya மேடமுக்கு கொரியர் வந்திருக்கு.
ஓ, போய் பாரு. ம்.